அவனி பெருந்தோடு திருச்செந்தூர் திருப்புகழ். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, அருணகிரிநாத சுவாமிக்கு அரோகரா, திருச்செந்தூர் ஆண்டவனுக்கு அரோகரா, நம்மையெல்லாம் படியேற்றும் பழனிமலை ஆண்டவருக்கு அரோகரா. அவனி பெருந்தோட்டம்பொன் குழையடரம்பால் புண்பட்டு அறிவயர் தம்பால் கொங்கை கிடையே சென்று அணைதரு பண்டாட்டம் கற்று உருகிய கொண்டாட்டம் பெற்று அழிதரு திண்டாட்டம் சற்று ஒழியாதே. பவமர நெஞ்சால் சிந்தித்து இலகு கடம்பார்த்தண்டை பதயுகளம் போற்றும் கொற்றமும் நாளும் பதறிய அங்காப்பும் பத்தியும் அறிவும் போய்ச் சங்கை படுதுயர் கண்பார்த்தன்புற்று அருளாயோ. தவநெறி குன்றா பண்பில் துறவினரும் தோற்றஞ்ச தனிமலர் அஞ்சார் புங்கத்து அமராடி தமிழ் இனி தென்கால் கன்றில் திரிதரு கஞ்சா கந்தை தழல் எழவென்றார்க்கு அன்று அற்புதமாக சிவவடிவங்காட்டும் சற்குருபர தென்பால் சங்க திரள்மணி சிந்தா சிந்து கரை மோதும் தினகர திண்தேர்ச்சண்ட பரியிடருங்கோட்டிஞ்சி திருவளர் செந்தூர் கந்த பெருமாளே. பதறிய அங்காப்பும் பத்தியும் அறிவும் போய்ச் சங்கை படுதுயர் கண்பார் தன்புற்று அருளாயோ திருவளர் செந்தூர் கந்த பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருச்சிற்றம்பலம். இறையருளால் இந்த பாடலின் பொருள் விளக்கம். பூமியையே விலை மதிக்கும்படியான தோடு, அதாவது அழகிய பொற்குழை, அப்படிப்பட்ட அந்த தோடு விளங்கும் மிக அழகிய காதை நெருங்கி வரும் அம்பு போன்ற கண்ணால் மனம் புண்பட்டு மாதர்களின் கொங்கைக்கு இடையே சென்று அணைகின்ற பழைய ஆட்டங்களை காமலீலைகளை கற்று உருகிய பெருங்களிப்பை பெற்று பின்னர் அழிவை தரும் திண்டாட்டம் கொஞ்சம் ஒழியக்கூடாதோ, கொஞ்சமேனும் ஒழியாது எனலுமாம். பிறப்பு ஒழிய வேண்டி நெஞ்சால் சிந்தனை செய்து விளங்குகின்ற கடப்பமலர் நிறைந்த தண்டை சூழ்ந்துள்ள உனது அடி இரண்டையும் போற்றுகின்ற திட வீரமும் நாள்தோறும் உனது திருவருளை நாடி பதறுகின்ற அருள் கிட்டாதா என்று வாய் திறக்கும் ஆசைப்பாடும் பக்தியும் அறிவும் இல்லாது போய் அச்சமுறும் துயரில் நான் படுதலை நீ கண்பார்த்து அன்புற்று அருளமாட்டாயா?
தவநெறி குறையாத குணத்தினராம் துறவிகள் கூட தோற்று அஞ்சும்படி தனது ஒப்பற்ற மலர்பாணங்கள் ஐந்தின் நிறைந்த குவியல் கொண்டு போர் செய்து தமிழ் போல இனிய இளந்தென்றல் காற்றில் உலவுகின்ற இலக்குமி குமரனை, அதாவது மன்மதனை நெருப்பை எழுப்பி வென்ற சிவபிரார்க்கு அன்று அற்புதமான வகையில் சிவ வடிவத்தை, அதாவது பேரின்ப உண்மை மங்கள பொருளை காட்டிய சற்குருபரனே, தெற்கு பக்கத்திலே சங்கின் கூட்டங்கள் மணிகளைச் சிந்தும் கடலானது கரையில் மோதுகின்றதும், சூரியனுடைய வலிய தேரில் பூட்டியுள்ள வலிய குதிரைக்கு கால் இடரும்படியாக உயர்ந்துள்ள சிகரங்களை உடைய மதில் சூழ்ந்துள்ளதுமான செல்வம், அதாவது லட்சுமீகரம் வளர்கின்ற திருச்செந்தூர் கந்த பெருமாளே, கண்பார்த்து அன்புற்று அருளாயோ செந்தூர் கந்த பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு திருச்சிற்றம்பலம். முருகா.